Sivagangai Thirubuvanam பகுதியைச் சேர்ந்த ajith kumar காவல்துறையால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு தமிழக அரசின் கவனக்குறைவை தோலுரித்து காட்டியதாகவும் அவருடைய உடற்கூராய்வு விவரங்கள் நம்மை அதிர்ச்சிக்குள் கொண்டு சென்றதென்றும் பல்வேறு தரப்பினரும் விமர்சித்து வருகிறார்கள். ajith kumar கொலை வழக்கின் விசாரணையை ஆகஸ்ட் 20க்குள் முடித்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும், கொலை வழக்கு மட்டுமின்றி புகார்தாரர் நிகிதாவின் நகை காணாமல் போன வழக்கையும் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. நீதிமன்றத்தின் நடவடிக்கை நமக்கு மன நிம்மதியை கொடுத்தாலும் திராவிட மாடல் அரசின் செயல் நாளுக்கு நாள் மக்களின் கோபத்தை தூண்டும் அளவுக்கு செல்வதாக பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ளது. இது குறித்து நவீன்குமார் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு கொடுத்த பேட்டியில், நான் இருக்கும் இடத்தில் இருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் வேலை கொடுத்திருக்கிறார்கள். எனக்கு கொடுத்த அரசு வேலையில் எனக்கு திருப்தி இல்லை. தற்போதைய சூழலில் வயதான தாயாரை விட்டுவிட்டு அவ்வளவு தூரம் தினமும் சென்று வர முடியாது. இதை மாற்றித் தருமாறு கேட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. மேலும் தண்ணீர் வசதி இல்லாத காட்டுப்பகுதியில் 3 சென்ட் இடத்தை ஒதுக்கியுள்ளார்கள். இது எங்களுக்கு எந்த வகையில் பயன்பட போகிறது என்று திமுக அரசுக்கு எதிராக கேள்வி எழுப்பியுள்ளார். நவீன்குமார் கேள்விக்கு எந்த ஒரு அசைவும் இல்லாமல் இருப்பது உள்ளபடியே சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்றும், இதன் மூலம் வெறும் ஊர்வாயை அடைக்கவும் தங்கள் கட்சிக்கு அவப்பெயர் வரக்கூடாது என்ற சுயநலத்தாலும் சமூக நீதி அரசு என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கும் திமுக அரசின் போலி பிம்பம் நொறுங்கிவிடக் கூடாது என்ற நரித்தனத்தின் உண்மை முகம் வெட்ட வெளிச்சமாகி இருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் விமர்சிக்கிறார்கள். ஏற்கனவே பிள்ளையை பறிகொடுத்த குடும்பம் மனம் நொந்து மீள முடியாத நிலையில் இப்படியான விளம்பர அறிவிப்புகள் மேலும் அவர்களை வேதனைக்குள் கொண்டு செல்லாதா? ஏன் அவர்கள் ஏழைகள் தானே என்ற அலட்சியமா? ஒரு மனிதன் நாள் ஒன்றுக்கு 80 கிலோமீட்டர் அளவுக்கு பயணம் செய்துவிட்டு வீடு திரும்ப முடியுமா? இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாத அளவுக்கா திராவிட மாடல் அரசு இருக்கிறது? ஏற்கனவே காவல்துறை தாக்கியதில் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கும் நவீன்குமார் கேட்கும் கேள்விக்கு வாயை திறக்குமா இந்த மக்கள் விரோத அரசு என்று கடுமையான விமர்சனங்களை தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அரசியல் விமர்சகர்களும் பொதுமக்களும்.